விக்ரமாதித்தன் கதையில போஜராஜனுக்கு அதிசய சிம்மாசனம் எப்படி கிடைச்சது, அந்த அதிசய சிம்மாசனத்துல போஜராஜன் ஏறும்போது அந்த சிம்மாசனத்துல முதல் படிக்கு காவலா இருந்த வினோரஞ்சித பதுமை போஜராஜனை ஏற விடாம அந்த சிம்மாசனத்துல ஏற தகுதி இருக்கான்னு கேட்டுது. அதுக்கு போஜராஜன் விக்ரமாதித்தன் கதையை சொல்ல சொன்னான். பதுமையும் கதையை சொல்லித்து நம்ம நாட்டுல மட்டும் இல்லாம விண்ணுலகத்திலையும் இருந்த பிரச்சனைகளை தீர்த்து அதுக்கு பரிசா இந்த அதிசய சிம்மாசனத்தை விக்ரமாதித்தனுக்கு இந்திரன் கொடுத்தான். விக்ரமாதித்தன் அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து ரொம்ப நல்லா ஆட்சி செஞ்சான். உஜ்ஜயினி பட்டணத்துக்கு வெளியில காளியம்மன் கோவில்ல யாகம் செஞ்ச கபடமுனி அந்த யாகத்தை முடிக்க விக்ரமாதித்தன் தலைய பலி கொடுக்க அவனை தந்திரமா காட்டுக்கு வர சொன்னான். விக்ரமாதித்தன் வந்ததும் பயங்கர காட்டுல முருங்க மரத்துல தொங்கின வேதாளத்தை கட்டி புடிச்சு இழுத்து வர சொன்னான். அப்படி விக்ரமாதித்தன் வேதாளத்தை கட்டி இழுத்து வரும்போது வேதாளம் 24 புதிர்கதைகளை சொல்லி அதுல புதிர்கேள்வியும் கேட்டது. சென்ற வார பகுதிகளில் சில கதைகளை பார்த்தோம். இந்த பகுதியில் இன்னும் சில கதைகளை பார்ப்போம். விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்தை அடைந்து வேதாளத்தை கட்டிப்பிடித்து எடுத்துக்கொண்டு கிளம்பினான். வழி நடந்து செல்லும்போது அவன் தோள் மீது இருந்த வேதாளம் சசிப்பிரபை கதையை சொல்ல ஆரம்பித்தது. நேபாள தேசத்திலே சிவபுரம் என்னும் நகரத்தை யசகேது மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு சசிப்பிரபை என்ற அழகான பெண் இருந்தாள். ஒரு நாள் வசந்த கால ஊர்வலத்தைக் காண சசிப்பிரபை தன் தோழிகளுடன் கோட்டை அருகே நின்றிருந்தாள். அவள் எதிரே மனசுவாமி என்கிற இளைஞனும் நின்றிருந்தான்.
விலகுங்கள், உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஊர்வலத்தில் வந்து கொண்டிருந்த யானைக்கு மதம் பிடித்து விட்டது, ஓடுங்கள்.
வேடிக்கை பார்க்க வந்த மக்கள் அனைவரும் சிதறி ஓடத் தொடங்கினார்கள். மரக்கிளை முறிந்து காதிலே அங்குசம் தொங்கிக் கொண்டிருக்க பயங்கரமான யானை ஓடி வந்தது. யானையைக் கண்ட ராஜகுமாரி சசிபிரபையின் தோழிகள் பயந்து மூலைக்கு ஒருவராக ஒளிந்து கொண்டார்கள். தனித்திருந்த ராஜகுமாரியைக் கண்ட மனசுவாமி அவளை வாரி தூக்கிக் கொண்டு யானைக்கு அகப்படாமல் விலகி ஓடினான்.
எங்கள் ராஜகுமாரியை காப்பாற்றியதற்கு எங்கள் நன்றி.
அந்த இடத்தில் யார் இருந்தாலும் இதைத்தான் செய்திருப்பார்கள்.
உயிருக்கு பயந்து எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கும் போது தாங்கள் உயிரை பணயம் வைத்து ராஜகுமாரியை காப்பாற்றியுள்ளீர்கள்.
ராஜகுமாரியை தனியாக விட்டுவிட்டு நீங்கள் எல்லோரும் ஓடலாமா?
அந்த நேரத்தில் ஒன்றும் புரியவில்லை.
நான் ராஜகுமாரியின் அனுமதி இல்லாமல் அவர்களை தூக்கி வந்தது தப்பு ஒன்றும் இல்லையே.
உயிரை காப்பாற்ற எதற்கு அனுமதி? என் வாழ்நாள் உள்ளவரை தங்களை மறக்க மாட்டேன். தந்தையிடம் உங்கள் தீரத்தை பற்றி சொல்கிறேன். உங்களை கௌரவிக்கவும் ஏற்பாடு செய்கிறேன்.
எதையும் எதிர்பார்த்து நான் செய்யவில்லை. என் கடமையை செய்தேன். ஓர் உயிர் மற்ற உயிரை காப்பாற்றுவது கடமை. அதை சொன்னேன்.
ராஜகுமாரியை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர். மறுநாள் அரசனிடமிருந்து மனசுவாமிக்கு செய்தி வந்தது.
அரசர் தங்களை சபைக்கு வருமாறு அழைக்கிறார்.
என்ன காரணம் என்று நான் அறியலாமா?
தங்களை அழைத்து வர வேண்டும் என்பதுதான் எனக்கிட்ட கட்டளை.
மனசுவாமி அரண்மனைக்குச் சென்றான். அரசன் தன் மகளை காப்பாற்றியதற்காக பாராட்டி பரிசுப் பொருட்களை அளித்தான். அரசரை சந்தித்துவிட்டு திரும்பும் வேளையில் அரண்மனை தோட்டத்தில் சசிப்பிரபையை சந்தித்தான்.
நான் சொன்னதை செய்தேனா?
நான் எதையும் எதிர்பார்க்கவில்லையே.
என் கடமையை நான் செய்தேன்.
நான் சொன்னதே எனக்கா?
என்னை காப்பாற்றியதை எப்படி நீங்கள் கடமை என்று நினைத்தீர்களோ அதேபோல் உங்களை கௌரவிப்பது என்னுடைய கடமை.
நன்றி ராஜகுமாரி அவர்களே.
வெறும் நன்றி மட்டும்தானா?
என்ன வேண்டும் கேளுங்கள். என்னிடம் இருந்தால் கொடுக்கிறேன்.
என் மனதை நான் தங்களிடம் கொடுத்து விட்டேன். உங்கள் மனது எனக்கு வேண்டும்.
நானும் ஆசைப்பட்டேன். ஆனால் இது சரியாக வராது. தாங்கள் ராஜ பரம்பரை, நானோ சாதாரண நாட்டு பிரஜை.
தக்க சமயத்தில் என் தந்தையிடம் இதை சொல்லி சம்மதிக்க வைப்பேன்.
உன்னைப் போல அழகிய மணக்க யாருக்குத்தான் ஆசை இருக்காது? முயன்று பார். நான் வருகிறேன்.
மறுநாள் காலையில் கலா வல்லபனான மூலதேவரை பார்க்க அவர் இருக்கும் இடத்தை அடைந்தான்.
வணக்கம். உம்மால் எனக்கு ஒரு காரியமாக வேண்டும்.
<laughs> என்ன வேண்டும் சொல், ஆனதைச் செய்கிறேன்.
இதுதான் நடந்தது. ராஜகுமாரியை சந்தித்ததிலிருந்து அவளுடன் இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஏதாவது உபாயம் கூற வேண்டும்.
<laughs> இவ்வளவுதானே? நான் ஒரு வழி செய்கிறேன். இதோ பார்.
மாய குளிகை ஒன்றை தன் வாயில் அடக்கி அதன் மகிமையால் கிழவன் போல் உருமாறினார். அதேபோல மனசுவாமிக்கும் ஒரு குளிகையை கொடுத்து அதை வாயில் அடக்கிக் கொள்ளச் செய்து அவனை ஓர் அழகிய பெண்ணாக உருமாறச் செய்தார். பெண்ணாக மாறிய மனசுவாமியை கிழவன் வேடத்திலிருக்கும் மூலதேவர் அரச சபைக்கு அழைத்துச் சென்றார். சபா மண்டபத்தில் அரசனை சந்தித்தார்.
அரசே, எனக்கு ஒரே மகன். அவனுக்கு மணம் முடிப்பதற்காக இந்த பெண்ணை நீண்ட தூரத்தில் இருந்து அழைத்து வந்தேன். ஆனால் அதற்குள்ளாக என் மகன் எங்கோ போன இடம் தெரியாமல் போய்விட்டான். இப்போது அவனை தேடிப்பிடித்து அழைத்து வர வேண்டும். அதுவரையில் இந்த பெண்ணை என்ன செய்வது? இந்த நாட்டை நீதான் காப்பாற்றுகிறாய். இந்த பெண்ணையும் நீ காப்பாற்றி என்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
ராஜகுமாரி சசிப்பிரபையை அழைத்து வாருங்கள்.
உத்தரவு அரசே.
வணக்கம் தந்தையே.
குழந்தாய், இந்த பெண் உன்னிடம் தோழியாக இருக்கட்டும்.
ராஜகுமாரியும் அதற்கு இசைந்து பெண் வேடத்திலிருந்த மனசுவாமியை தன் அந்தப்புரத்திற்கு அழைத்துச் சென்றாள். கிழவன் வேடம் கொண்ட மூலதேவர் தன் இருப்பிடத்திற்குச் சென்றார். மனசுவாமி ராஜகுமாரியுடன் பெண் உருவத்தில் தங்கிவிட்டான். சிறிது காலம் சென்றது. ராஜகுமாரிக்கு தன் புதிய தோழியிடம் ஓர் அலாதியான ஆசை உண்டாயிற்று. அவளிடம் மனசுவாமியை சந்தித்ததிலிருந்து எல்லாவற்றையும் சொன்னாள். பெண் உருவத்தில் இருந்த மனசுவாமிக்கு சந்தோஷமாக இருந்தது. தான் யார் என்பதை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய தருணம் வந்துவிட்டதாகவே அவன் நினைத்தான். உடனே தன் வாயில் அடக்கியிருந்த குளிகையை வெளியில் எடுத்துவிட்டு தன் சுய ரூபத்துடன் அவள் முன்னிலையில் நின்றான். தன் எதிரில் நிற்கும் காதலனைக் கண்ட ராஜகுமாரி வெட்கத்தால் தலை குனிந்து கொண்டாள். அவர்கள் இருவரும் காந்தர்வ முறைப்படி மணம் புரிந்து கொண்டார்கள். மனசுவாமி பகல் நேரத்தில் பெண்ணாகவும் இரவு நேரத்தில் ஆணாகவும் அரண்மனையிலே மனசுவாமி இருந்து வந்தான். நாட்கள் பல சென்றன. எசகேது மன்னனின் மைத்துனன் மிருங்காதத்தன் அவனை சந்திக்க அரண்மனைக்கு வந்தான்.
மைத்துனருக்கு வணக்கம்.
வாரும் மிருங்காதத்தரே, வாரும். என்ன திடீர் விஜயம்?
என் மகள் மிருங்காவதியின் திருமண விஷயமாகத்தான்.
நானே அதை பற்றி உங்களிடம் பேச வேண்டும் என்று இருந்தேன். மாப்பிள்ளை யார் என்று தீர்மானித்து விட்டீர்களா?
அதை பற்றி தங்களிடம் கலந்து ஆலோசிக்க வந்துள்ளேன்.
ஆஹா, அதற்கென்ன? மாப்பிள்ளையை நான் பார்க்கவா? ஏற்கனவே பார்த்தாகிவிட்டதா?
எங்கள் மனதில் தங்கள் அமைச்சர் மகன் சாகரனுக்கு மணம் முடிக்கலாம் என்று நினைத்திருக்கிறோம். தாங்களும் அதற்கு சம்மதித்தால்.
மிகவும் பொருத்தமான ஏற்பாடாயிற்றே. அமைச்சரிடம் நான் இதை பற்றி பேசுகிறேன்.
எசகேது மன்னன் அமைச்சரிடம் பேசி அவர் மகன் சாகரனுக்கும் மிருங்காவதிக்கும் மணம் முடிக்க சம்மதம் பெற்றான். திருமணம் நிச்சயம் செய்ய மிருங்காதத்தனின் ஊருக்கு அனைவரும் செல்வதென முடிவு செய்யப்பட்டது.
தந்தையே, எனக்கு இந்த திருமண ஏற்பாட்டில் விருப்பமில்லை.
ஏன், எதற்காக வேண்டாம் என்கிறாய்? அரசனுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும்.
எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. எனக்கு இந்த திருமணம் வேண்டாம்.
எல்லாம் கூடி வரும் நேரத்தில் உனக்கு என்ன வாயிற்று? ஏன் இந்த திருமணம் வேண்டாம் என்கிறாய்?
இந்த பெண்ணை பிடிக்கவில்லை.
ஏன் பிடிக்கவில்லை?
பிடிக்கவில்லை என்றால் பிடிக்கவில்லை, அவ்வளவுதான்.
வேறு யாரையாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாயா?
ஆமாம், அதோ ராஜகுமாரி சசிப்பிரபையின் தோழியாக வந்திருக்கும் அந்த பெண் மீது ஆசை கொண்டுள்ளேன்.
அரசனுக்கு செய்தி எட்டியது.
என்ன சொல்கிறான் சாகரன்?
எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் கேட்காமல் ராஜகுமாரியின் தோழியை திருமணம் செய்து கொள்வதாக சொல்கிறான்.
உமக்கு தெரியாதா? அந்த பெண்ணை என்னிடம் ஒருவன் ஒப்படைத்துப் போயிருக்கிறான். இவனுக்கு எப்படி நான் மணம் முடித்துக் கொடுப்பேன்?
அவளை அடையாவிட்டால் என் மகன் கடைசி கட்டத்தை அடைந்து விடுவான். அவனை காப்பாற்ற நீங்கள்தான் ஒரு வழி சொல்ல வேண்டும்.
அரசே, மிகவும் சிக்கலான கட்டத்தில் தாங்கள் இருக்கிறீர்கள். மந்திரியும் அவர் மகனும் இறந்தால் அந்த தோஷம் உங்களை பிடித்துக் கொள்ளும். அந்த கிழவன் ஒப்படைத்த பெண்ணை மந்திரி குமாரனுக்கு மணம் செய்து கொடுத்து விடுங்கள். பின்னால் அவன் வந்து பெண்ணை கேட்டு கோபித்துக் கொண்டால் அப்போது அவனை சமாதானப்படுத்த ஏதாவது வழி காணலாம்.
ராஜகுரு சொன்னதை கேட்ட அரசன் பெண் உருவத்தில் இருக்கும் மனசுவாமிக்கு மந்திரிகுமாரன் சாகரனுக்கு மணம் செய்து கொடுத்துவிட இசைந்தான்.
அரசே, என்னை வேறு ஒருவருக்கு மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே தங்களிடம் ஒப்படைத்து வைத்தார்கள்.
பெண்ணே, அது தெரிந்ததுதானே? இப்பொழுது சூழ்நிலை மாறிவிட்டது. பல உயிர்களை காப்பாற்றும் பொறுப்பில் இருக்கிறேன். எனக்கு வேறு வழி தெரியவில்லை. என் முடிவை நீ ஏற்றுக்கொள்வாய் என்ற நம்பிக்கையில் நான் வாக்கு கொடுத்துள்ளேன். என் சூழ்நிலை கருதி ஒத்துக்கொள்.
தங்கள் விருப்பத்தை நான் ஒரே ஒரு நிபந்தனையுடன் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை மணக்க இருப்பவர் 6 மாத காலம் புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று ஊர் திரும்பி வந்த பிறகு என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்ள சொல்லுங்கள்.
மந்திரி குமாரனும் தன் எண்ணம் ஈடேறும் என்று திருப்தி கொண்டு அதற்கு உடன்பட்டான். மந்திரி குமாரன் புனித யாத்திரைக்கு கிளம்பினான். சசிபிரபையும் மனசுவாமியும் அரண்மனைக்கு திரும்பினார்கள்.
இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து எப்படி தப்பப் போகிறீர்கள்?
நான் பெண்ணில்லை ஆண் என்று சொன்னால் அரசர் என் தலையை எடுத்து விடுவார். பெண்ணாக இருந்தால் இந்த மந்திரி குமாரன் என்னை விடமாட்டான். அவன் திரும்பி வரும் வரை இங்கே இருக்கிறேன். பிறகு ஏதாவது செய்யலாம்.
மந்திரி குமாரன் ஊர் திரும்பும் நாள் நெருங்கியது. மனசுவாமி ஒரு நாள் அரண்மனையிலிருந்து வெளியேறிவிட்டான்.
நண்பா, நடந்ததை கேள்விப்பட்டாயா? நீ அரண்மனைக்கு மாயக்குளிகை கொடுத்து அனுப்பிய மனசுவாமி தன் வேடம் கலைந்து விடுமோ என்று அஞ்சி அங்கிருந்து தப்பிவிட்டான். இதுதான் சரியான சமயம். அரசனிடம் சென்று நீ அரண்மனையில் பெண்ணுருவில் விட்டு சென்ற மனசுவாமியை கேள். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
தன் நண்பனான சசியை தன் மகன் போல உருமாறச் செய்தார். இருவருமாக அரண்மனைக்குச் சென்றார்கள்.
நான் என் குமாரனை அழைத்து வந்து விட்டேன். நான் உம்மிடத்தில் ஒப்படைத்து விட்டு போன என் மருமகளை என்னிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள்.
முதியவரே, உன் மருமகள் எங்கேயோ போய்விட்டாள். அதை நான் அறியேன். ஆகவே என்னை மன்னித்து விட வேண்டும். குற்றம் என்னுடையதே. அதற்காக உங்கள் மகனுக்கு என் பெண்ணை கொடுத்து விடுகிறேன்.
ஒரு நாட்டை ஆள்பவன் இவ்வளவு அஜாக்கிரதையாக இருப்பதா? தங்களை நம்பித்தானே அந்த பெண்ணை ஒப்படைத்தேன். அரசனே இப்படி என்றால் நான் என்ன செய்வேன்?
அரசன் மூலதேவரை சமாதானம் செய்து ராஜகுமாரியான சசிபிரபைக்கும் மூலதேவரின் நண்பன் சசிக்கும் திருமணம் நடந்தது. மூலதேவர் புதுமண தம்பதிகளை அழைத்துக் கொண்டு தன் வீடு திரும்பினார். இதை தெரிந்து கொண்ட மனசுவாமி அங்கே வந்து சேர்ந்தான். அவர்களுக்குள் பலத்த வாதம் ஏற்பட்டது.
அரசே, இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு அவள் முறைப்படி மனைவி ஆவாள்? இந்த சந்தேகத்தை எனக்கு நீ தீர்க்க வேணும். முடியுமா?
ராஜகுமாரியை முறைப்படி அவள் தந்தை சசிக்கே அக்னி சாட்சியாக திருமணம் செய்து கொடுத்தபடியால் அவள் சசிக்கே மனைவியாவாள். மனுசுவாமியோ திருடன் போல ரகசியமாக அவளை காந்தர்வ முறையில் மணந்து கொண்டான். திருடனுக்கு எப்போதும் மற்றவனுக்கு உரித்தான பொருள் மீது உரிமை கிடையாது.
இந்த பதிலை கேட்ட வேதாளம் மறுபடி கட்டவிழ்த்து கொண்டு அரசன் தோளை விட்டு கிளம்பி முருங்க மரத்தில் தொற்றிக்கொண்டது. விக்ரமாதித்தனும் அதை மறுபடியும் பிடித்து வர கிளம்பினான்.
வேதாளம் கூறிய புதிர்கதைகளை பார்த்தோம். வேதாளத்தின் புதிர் கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனின் கூர்மையான அறிவால் அதற்கு பதில் சொன்னதையும் பார்த்தோம். ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.